ஆஹா, கேஎஃப்சி இருக்குல்ல அந்த ஸ்டைலில்.
சரி, அதை ஒன்று போட்டுருங்க.
சொல்லு அப்படியே
ஆ
ஹாய் சொல்லுங்கண்ணா எல்லாருக்கும்.
ம் என்ன ஒரு மட்டு மரியாதை இல்லாமல்.
அப்படியே திருப்பி எங்களே எடுங்கப்பா.
ஓ, உங்களை எடுக்கணுமா?
நாங்களாம் வரமாட்டோம்.
நீங்கள் எதுக்குடா வரீங்க?
இங்கிருந்து அவங்களே எடுக்கிறேன்டா.
மட்டை டைம் இருக்குமாப்ல இன்னும் கொஞ்ச
வாழ்க்கை இப்படியே
ஏய்,
நாள்.
வாழ்க்கை இப்படியே போயிருமா?
இங்கே ஐஸ்கிரீம், கோலா ஐஸ்கிரீமும் அந்த கொலாப்புல் இருக்குல்ல, அது மாதிரி லாஸ்ட் டைம் வந்தப்ப அது ஃபுல்லாக வந்து ஐஸ்கிரீம் வச்சு ஒரு டம்ளர் மாதிரி போட்டுட்டு பொண்ணுங்க கொடுத்தானுங்கப்பா.
ம் இங்கேயா?
நல்லா இருந்துச்சு. ஆனால் அது வாங்கினோம்னா எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும். இவ்வளோ பெரிய பிளேட்டில் வந்து அதுக்கப்புறம் நம்ம கொட்டி கொட்டி சாப்பிட்டோம்.
இது ஐஸ்கிரீம்லையா?
ஹாய்.
ம், ஐஸ்கிரீம்னா அதுலேயே ஃப்ரூட்ஸு எல்லாமே மிக்ஸ் ஆகி வரும்.
கீழே குட்டி சேர்த்து. எல்லாமே வச்சுருக்காங்க.
ம், அதெல்லாம் இவ்வளோ தேடுறேன் காணோம். வெளியில் கடை எடுத்து வந்தியா? என்னப்பா ஒரு
உட்கார்றா தீபா.
ஆல்பாமா தந்தூரியா பார்பிக்யூவா?
எல்லாமே
அப்படியெல்லாம்
எல்லாமே ஒன்று.
காரமாக சாப்பிட்ட ஒரு மாதிரி இருக்கும்.
ஆனியன் தான் இப்போ மேலே இருக்கிறது.
மே உள்ளே வந்துட்டு ஒரு மசாலா மாதிரி, ஆ அதை உள்ளே வந்துட்டு போட்டு சாப்பிட்டீங்கன்னா அது மசாலா மாதிரி இருக்கும்.
கிரேவி மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
பிரியாணி எடுத்து போட்டுக்கோங்க. chicken biryani டேஸ்ட் பாருங்க எப்படி இருக்கும்.
நீங்கள் ரெண்டு எடுத்துக்கோங்க, நான் இதை எடுத்துக்கிறேன்.
கொண்டாங்க.
என்ன வேணும்? இது வேணுமா?
நேரம் முடிச்சு விட்ருப்பேன்.
முடிச்சிட்டு போயிருப்பியா?
சிக்கனில் என்ன ஆஃபரு? ஏதோ ஆஃபர் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நைன்டி நைன் கவர் பண்ணுற மாதிரி எடு, அப்போ தான் வீடியோ வரும், நல்லாயிருக்கும்.
ஏ, மட்டன் கொஞ்சம் டேஸ்ட் போடுறான்.
சிக்கனும் கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கலாம். எல்லாம் இங்கே வந்துட மாட்டேங்குது.
டெம்ட் ஆகுது.
கடைசியில் என்னைய சாப்பிட விட மாட்டேங்க.
என்ன
பண்ண பண்ண
கையறா.
இதெல்லாம் கவர் பண்ணிக்கடா. அப்புறம் வந்து நாளைக்கு வந்துட்டு
ஆமா, இதுல பேர் என்னன்னு வச்சிருக்கான்.
இதுக்கெல்லாம் பேர்
மருதுபாண்டி வீடியோ ஒன்று தான் நிறையா எடுத்துகிட்டு இருக்கேன் நானும்.
இதெல்லாம் தெரியலப்பா, இது இது எதுவும் எனக்கு தெரியாது. ஒரு ஆல்பாம் சொன்னேன், ஒரு தந்தூரி சொன்னேன்.
அதுவும் எனக்கும் தெரியாதுங்க பேர். அப்புறம் நோட் பண்ணிக்கலாங்க, சாப்பிட்டுருக்கலாம்.
நல்லா மேய்ஞ்சு எடுக்கிறீங்களே.
சாப்பிடுறது கடைசியில் உனக்கு இருக்காதுங்க.
ம் இல்லை இல்லை,
இந்த பிரியாணி நம்ம வேணால் செஞ்சு பார்ப்போமா?
உனக்காக ரசனையோட நான் வீடியோ எடுக்கிறேன். நீ கொஞ்ச நேரம் சாப்பிட்றான்னு சொன்னியா?
வாடா வாடா, சாப்பிடலாம்டா, போதும்டா, வாடா.
அதுக்கு பேர் சைனீஸ் அப்படிதான் இருக்கும்.
வேணாம்,
வெஜ் சாப்பிட்டா எனக்கு உடம்பு வச்சுக்காதடா.
சைனீஸ் food அப்படின்னா உனக்கு சாஸ் வந்து இந்த மாதிரி கொஞ்சம்
கலர்ஃபுல்லாக பார்க்கறதுக்கே
நல்லா இருக்கு ப்ரோ.
ஸ்பை, அந்த கொஞ்சம் காரமாகவும் கொஞ்சம் லிக்விட் மாதிரி இருக்க மாதிரி கொடுத்தாங்க.
ஏதாவது சொல்லாமா? இதில் சொல்லாமா?
அதுக்கு பேர் தான் சைனீஸ் food.
Non veg
சாப்பிட்றதெல்லாம் ஒன்றாகாது.
சாப்பிடுங்க.
அதான் டாக்டர் மாத்திரை கொடுத்துருக்காரு, எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
போனா ஒரு தடவை தான் உசுறு.
இதுலயே சொல்றேன்.
ஏய் ஏய் இது பேர் என்னடா? டிராகன் ட்ரம் ஸ்டிக்கா?
ஏன் இதை இப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க தெரியுமா?
ம்
பண்ணைன்னு சொல்லி கொடு. பண்ணைக்கு
மைனஸ் வந்து எக்லேருந்து எடுக்கிறனால இந்த டிசைன் இப்படி இருக்கு.
அவன் உன்னை ஏமாத்திட்டு இருக்கான்டா அருண்.
ஒரு ஒரு உருட்டு உருட்டுறதுக்கு
ஏ இது இது உருட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க. இதாங்க உண்மை.
ஏண்டா கம்பெனியில் இருக்கிற எல்லாத்துக்கும் அது இந்த மாதிரி தானே கொடுக்குறாங்க. அது ஒரு ஸ்டைலாக இருக்கட்டுமேன்னு சொல்லி கொடுக்குறாங்க.
அப்படிலாம் இல்லைங்க.
ஆ
நீங்கள் வேணா கடைக்கார்ட்ட கேளுங்க.
நீ தீபனை கேளு, தீபனுக்கு எல்லாமே தெரியுமா? தீபன்ட்ட கேளு, எனக்கு எப்படிங்க தெரியும்?
ஆமாம், நீ சொல்கிறா. இது முட்டை தானடா?
தீபன்ட்ட கேளு.
இது முட்டை மாதிரி தான்டா இருக்கு.
பாதி முட்டை பாதி முட்டை தான் இருக்குது, மீதி முட்டை எங்கே இருக்குது?
மைனஸ் எதுல இருந்துடா செய்கிறோம்? ஆனால் என்ன கலர் மட்டும் வெள்ளை கலரை போட்டுக்கணும், தப்பா கருப்பு கலர் போட்டாங்க.
முழு முழு முட்டை முழு முட்டை.
ஆ முழு முட்டை.
முழு முட்டை உள்ள இருக்கிறது.
ஐயோ குப்புற கஷ்டம்.
போதுண்டா. அதெல்லாம் எனக்கு
ம்?
ஏய் அது ரூல் இருக்குடா. போட்டா
ஆ.
அப்படின்னா அது பேர் என்ன? மில்க் ஷேக்கா?
மில்க் ஷேக் இல்லைன்னா உனக்கு இது மாதிரி கொடுக்குறாங்க.
என்னமோ பண்ணுவாங்களே, அது ஃப்ரூட் மிக்சரா?
ஏய் ஏய் தீபா சொல்கிறாங்க. ஏய் எங்களுக்கு எல்லாம் தெரியும்பா.
என்னது
சாலடு சொல்கிறாங்க.
ஐயா, அதுக்கு பேர் ஃப்ரூட் மிக்சர்.
அது? சாலட்டா?
ஐயா, நம்ம கடையில் கொடுக்குறோம்.
ஏய் சாலட் அப்படிங்கிறது வந்துட்டு உனக்கு ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் போட்டு தருவாங்க சாலட்ல.
எல்லா பழங்களும் எல்லாம் முறையும் சொல்கிறாங்க. ஃப்ரூட் மிக்சர் தான்.
இதில் வந்து எக்ஸ்ட்ரா அந்த ஐஸ்கிரீம் போட்டு போட்டு தருவாங்க.
ஐஸ்கிரீமு அந்த இது சப்ஜா
ஃப்ரூட் மிக்சர்னா மிக்சியில் அடிச்சு
ஏ ஃப்ரூட் மிக்சர் அப்படின்னா உனக்கு எல்லாத்தையும் போட்டு ஜாரில் போட்டு ஒரு ஜூஸ் மாதிரி கொடுப்பாங்க.
ஆ ஏங்க நீங்கள் வந்துட்டு காஸ்ட்லி சொல்கிறீங்க, நான் சொல்கிறது பதினஞ்சு ரூபா ஃப்ரூட் மிக்சர்.
ஆ
பாதாம் பழம் ஊற்றி விட்டு போட்டு கலக்கி விட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு ஃப்ரூட் மிக்சர்.
அது
ஒரு கலக்கு முடிச்சு விட்றாங்க.
அவ்வளோதான் பாதாம் பழம் கொண்டு வந்து
ம்
நான் நீ அங்கே ஒன்று பார்த்தேன்டா, அது என்னமோ பார்க்குறேன், எனக்கு காணோம்டா.
என்ன பண்ணுறது?
அது என்ன இந்த சோடா புட்டா அந்த இது இருக்குல்ல, ஆ அது மாதிரி
ஆ கொலா புட்டு.
ஜிங்கு மாதிரி.
ஐஸ்கிரீம் ஃபுல்லாக வந்துட்டு அதுக்குள்ளே இது பண்ணி கொடுத்துட்டாங்க.
ம்
நானே எங்கள் மாமா வந்து சொல்கிறேன் ஃப்ரூட்ஸ்.
ஆமாங்க, வீட்டுக்கு பாண்டா பாண்டா பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஏய் இருடா, நான் கொஞ்சம் இதாகிக்கிறேன்.
ஏப்பா
ஒரு பிளேட் மட்டும் வை ப்ரோ, ரெண்டு பிளேட் மட்டும் வை ப்ரோ.
ஏய் தீபா, நீ விடலையா?
ஆ இடம் தர முடியாதுயா.
எல்லாம் எம்டி பிளேட்டாக இருக்குடா. டே ஒரு ஹாய் சொல்லுங்க.
யாருக்கு? அவங்களுக்கா?
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் காய்
மேகசினில் அப்படி போட்டு
கடைசியில் ரோஹித்தை டப்பா கழட்டி விட்டாங்க.
இந்த அளவுக்கு பண்ணுறாங்க.
ம்
அவ்வளோதான். அவன் இது நடந்தாதான்
எது?
ஏதாவது
வேர்ல்டு கப் இதுக்கு ஃபைனல் ஆனானே, இல்லைன்னா டப்பா கழட்டி ஓரமாக உட்கார
ஆ
ஏன் என்னாச்சு?
வச்சுருவாங்க.
பெர்ஃபார்ம் பண்ணல.
அதான் அதான்.
பெர்ஃபார்ம் பண்ணாங்க, உட்கார வச்சுட்டாங்க, அவ்வளோதான்.
ஏப்பா அவன் தானே மாத்த
மேட்சுக்கு போகிறது, இது பண்ணுறது, இந்த வாரம் போகிறதே கவர் பண்ணிடலாம். ப்ராக்டிஸ் போகல.
மேலே மேலே மேலே.
ஜீவாவா?
ஆ ஏய் இங்கடா இதுடா இன்னும் நீங்களே
காவடி காவடி கட்டிட்டு இருக்கேன்.
இன்னும் இன்னும் நீங்கள் பைத்தியக்காரனாவே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க.
எப்படிலாம் மெதுவாக பேசினா இல்லை கேட்காது.
கேட்காதுடா.
சவுண்டா
எங்க நம்ம மைக்கா வச்சிருக்கோம்.
ஆ அப்போ ஃப்ளோவில் நல்லா வந்துங்க. அப்போ கேமரா பார்க்க வர மாட்டேங்குது.
ஆ ஆ சரி, நீ படி.
ஏய் ஆஃப் பண்ணிடுறாங்க.
கேமரா இல்லைன்னு நினச்சிக்க.
ஏதோ சாப்பிட்ற வரைக்கும் பல்ல
கேமரா ஆஃப்ல தான் இருக்கு, நீ படி படி, அது சும்மா தான் தெரியும்.
டேய் டேய், நானும் சவர்மாக்காரன் தான்.
பாஸ்கர் ஏன்டா?
இது ரெண்டு தாங்க நல்லா இருந்துச்சு.
புல்லாபி. ஆ.
ஃபர்ஸ்ட்டும் செகண்டும் தான் நல்லா இருந்துச்சு.
ரெஸ்ட் ரூமு.
அவங்க என்ன கொஞ்சம் பைத்தியம்.
நீ
ஏய், நான் சூப்பருங்க.